Hi friends, welcome to Gomu's Lifestyle. Kitchen Sinkல Dettol ஊற்றி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எதுக்காக ஊற்றுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கிச்சனில் கை துடைக்கிறதுக்காக கிச்சன் டவல் வச்சுருப்போம். பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு உடனே கை துடைப்போம். அந்த டவலை இந்த மாதிரி ஆணியில் எதுலையும் தொங்க போட்டிருப்போம். ஆனால் அது பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துடும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்காது. ஆணியில் போட்ட டவல் அப்படியே நிற்கணும் அப்படின்னா ஒரு வளையல் மட்டும் இருந்தால் போதும். வேஸ்ட்டான பழைய வளையல் எடுத்துக்கோங்க. அதை இந்த ஆணியில் தொங்க போட்டுட்டு கிச்சன் டவலை இந்த மாதிரி மடிச்சுட்டு அந்த வளையலில் தொங்க போட்டுட்டீங்கன்னா கீழே விழவே விழாது, அப்படியே இருக்கும். நமக்கு கை துடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வளையலை மாட்டி வைக்கிறதுனால கிச்சன் டவலை எங்கேயும் கீழேயும் விழாது, மிஸ் ஆகவும் செய்யாது. நமக்கு கையை துடைக்கிறதும் ஈஸியாக இருக்கும். கிச்சன் டவல் வேறு எங்கேயும் வச்சுட்டு தேடி அலையணும்னு அவசியமும் இல்லை. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய கத்தி, அருவாமனை, இடுக்கி இதெல்லாம் துரு பிடிச்சி போய் இருக்குது. சோப்பு தேய்ச்சி கழுவி எடுத்தாலுமே அந்த துருவெலாம் போகவே மாட்டுக்குது அப்படின்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட இந்த இடுக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே துரு பிடிச்சி போய் என்ன பிசு பிசுப்பாகவும் அழுக்காகவும் கரைப்படிஞ்சு போய் இருக்குது. இந்த துருக்கரையை ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கத்தியும் துரு பிடிச்சி போய் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அலுமினிய ஃபாயில் எடுத்துருக்கிற பால் மாதிரி உருட்டிட்டு துரு உள்ள பகுதியில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற துரு எல்லாமே அலுமினிய ஃபாயில் நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். பல வருடமாக நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சு ரொம்ப துரு பிடிச்சி போய் இருந்தது அப்படின்னா இந்த அலுமினிய ஃபாயிலே போதுங்க, அவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். நான் தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அதோட வித்தியாசம். அந்த தேய்ச்ச பகுதிக்கும் தேய்க்காத பகுதிக்கும் இருக்கிற துருக்கரை பாருங்கள். நான் க்ளீன் பண்ணதும் அந்த துருவெல்லாம் போய் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு. அதே இது அந்த தேய்க்காத பகுதியை பாருங்கள், துரு அப்படியே இருக்குது. இதுலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குதுன்னு. உங்கள் வீட்டில் எந்த ஒரு இரும்பு பொருள் வச்சுருந்தாலும் அது துரு பிடிச்சி போய் இருந்துச்சுது அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், துரு இருந்த இடமே தெரியாது. நம்ம சோப்பு லிக்விடெல்லாம் போட்டு தேய் தேய்ன்னு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலும் இந்த துருவெல்லாம் போகவே போகாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், துரு அழகாக போய் புதுசு மாதிரி ஆயிரும். க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். கத்திலும் துருக்கதை அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தி சிசரு ஷார்ப்பு மங்கி போயிருச்சுது அப்படின்னா கடையில் கொடுத்து சாணம் பிடிப்போம். இனிமேல் அந்த மாதிரி கடையிலலாம் கொடுத்து சாணம் பிடிக்கணும்னு தேவையே இல்லை. அலுமினியம் ஃபாயில் இருந்தாலே போதுங்க, கத்தி நல்லா ஷார்ப்பாயிரும். உங்களோட கத்தி சிசர் கட் பண்ணவே மாட்டுக்குது அப்படின்னா அலுமினிய ஃபாயிலை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். காயெல்லாம் வேகமாக கட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். இதுக்காக கடையில் கொண்டு போய் சாணம் பிடிக்கணும்னு தேவையே இல்லை. கொஞ்சமாக அலுமினிய ஃபாயில் மட்டும் இருந்தாலே போதும், கத்தி சிசரு நல்லா ஷார்ப்பாயிரும். நான் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கத்தி நல்லாவே ஷார்ப்பாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு.
குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிற வாட்டர் பாட்டிலுக்கு உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால் தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டம். உள்ளெல்லாம் வலுவழுப்பாக இருக்கும். நம்ம அப்படியே திரும்ப திரும்ப தண்ணி கொடுத்து தான் விடுவோம். அந்த மாதிரி வந்து கொடுக்கக்கூடாது. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி தூர போடக்கூடிய லெமன் தோல் தான் எடுத்திருக்கிறேன். லெமன் தோலை திருப்பி எடுத்து போட்டுட்டு வாட்டர் பாட்டிலுக்குள்ளே போட்டுடலாம். கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சொட்டு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணும்னு தேவையில்லை. பெரிய பாட்டிலுக்குள்ளெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உள்ளே இருக்க அந்த பிசுபிசுப்பு தன்மைலாம் போகாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். துணி கடையில் துணியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா கட்டப்பை கொடுப்பாங்க. அந்த கட்டப்பையில் உள்ள இந்த குச்சி தான் எடுத்துருக்கிறேன். இந்த குச்சி வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால பாட்டிலுக்குள்ளே கொடுத்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். லெமனை உள்ளே போட்டிருக்கிறோம். இந்த பாட்டிலுக்குள்ளே குச்சியை கொடுத்துட்டு அந்த லெமன் உள்ளே இருக்குதுல்ல, நல்லா சுற்றி எடுத்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை போயிடும். லிக்விடும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால உள்ளே இருக்க அந்த பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே போயிடும். லெமன் வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். பாட்டில் நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும். நல்லா குச்சி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாட்டிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். அதே லெமன் தோலை வச்சு பாட்டிலையும் தேய்ச்சி எடுத்துடலாம். மூடிக்குள்ளே கோடு கோடாக இருக்கிறதுனால அதுலலாம் அழுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நம்ம கவனிக்கவே மாட்டோம். லெமன் வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா பளபளன்னு ஆயிரும். வழுவழுப்பு தன்மை எல்லாம் போய் பாட்டில் நல்லா புதுசு போல் மாறிடும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பாட்டிலெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். கிச்சன் Sinkல கொஞ்சமாக Dettol ஊற்றுனா மட்டும் போதும். நைட்டு சமையலெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கிச்சன் சிங்கை கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஈரமே இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு Dettol கொஞ்சமாக அந்த ஓட்டையில் சுற்றி Dettol கொஞ்சமாக ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு நியூஸ் பேப்பர் எடுத்துருக்கிறேன். மடிச்சுட்டு அதுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. கரப்பாம்பூச்சி வரக்கூடிய இடமே கிச்சன் சிங்கு தான். மற்ற பூச்சிகளும் சிங்கு வழியே வரும். அந்த மாதிரி கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சிகளும் வரக்கூடாது அப்படின்னா Dettol கொஞ்சமாக ஊற்றிட்டு நியூஸ் பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சியும் வராது, மற்ற பூச்சிகளும் வராது. பயப்படணும் தேவையே இல்லை. அப்படியே பூச்சி வந்தாலும் செத்து கிடக்கும். காலையில் எடுத்து தூர போட்டுருங்க. இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. 5 to 6 பூண்டு எடுத்துக்கோங்க. தோலோடையே எடுத்துக்கோங்க. ஒரு இடிக்கல்ல சேர்த்து இதை 1 2 தட்டி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக தட்டணும் தேவையில்லை. தோலோட 1 2 தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்த பூண்டை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா தள தளான்னு கொதிக்க விடணும். பூண்டோட வாடை வந்து கொசுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அடுப்பு ஆன் பண்ணி கொதிக்க வச்சுட்டேன். நல்லா தள தளான்னு கொதிக்குது. கொதிக்கும் போது பூண்டில் இருந்து நல்ல நெடித்தன்மை வரும். இந்த நெடித்தன்மை வந்து கொசுவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஒரு கிளாஸில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டின தண்ணியை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஜூஸ் பாட்டில் மூடியில் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு அதில் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஈவினிங் 5:30க்கெல்லாம் கிச்சன் கவுண்டர் டாப்லலாம் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த வாடைக்கு கொசு வரவே வராது. இந்த தண்ணியை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு எந்த பயமுமே இல்லை. பூண்டு தண்ணி தான். அதனால் பயம் இல்லாமல் இதை யூஸ் பண்ணலாம். கிச்சனில் இருக்கிற விண்டோலையும் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதேமாதிரி ஹாலில் இருக்கிற விண்டோ, உங்களுக்கு கொசு எங்கெல்லாம் இருந்து வருதோ அந்த இடத்துலலாம் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு கொசு கூட வீட்டுக்குள்ளே வரவே வராது. பூண்டோட அந்த நெடித்தன்மை வந்து கொசுவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் ஒரு கொசு கூட வீட்டுக்குள்ளே இருக்காது. இந்த தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடி கொசு இருந்தாலும் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துரும். கொசு தொல்லை இல்லாமல் இனிமேல் நிம்மதியாக தூங்கலாம். இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. குக்கரோட gasket சரியில்லை அப்படின்னா விசில் வரவே வராது. குக்கரோட gasket எப்போவும் கூலிங்காகவே நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. gasket ரொம்ப வாடி காய்ச்சி போய் ஆகுற மாதிரி வைக்கவே கூடாது. gasket சரியில்லாமல் இருக்கும்போது நம்ம குக்கரை யூஸ் பண்ணணும் அப்படின்னா விசில் வரவே வராது. gasket லைட்டாக டேமேஜ் ஆனாலுமே அதை யூஸ் பண்ணாதங்க, தூக்கி தூர போட்டுருங்க. புதுசாக gasket வாங்குகிறோம் அப்படின்னா குக்கர் எந்த பிராண்டில் வச்சுருக்கிறோமோ அதே பிராண்ட்லேயே கேஸ்கட்டும் வாங்குங்க. குக்கரில் சமைக்கிறதுக்கு முன்னாடி கேஸ்கட்டை ஃப்ரீசரில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சமையுங்க. இந்த மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணுறதுனால கேஸ்கட்டை வந்து நம்ம வருஷ கணக்காக யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது. எப்பவும் சமைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் கேஸ்கட்டை ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்து சமைங்க. இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.